இன்றைக்கி மார்க்கெட் போயிருந்தேன். சீ ஃபுட் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. உடனே இந்த எறாவையும் மீனும் வாங்கின்னு வந்துட்டேன். இந்த மீன் வந்து நவர மீன், இந்த சங்கரா மாதிரி இருக்கும். எறா நல்லா வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால டக்குன்னு எறாவையும் வாங்கிட்டேன். எறா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, மீன் வந்து நூறுரூபா. இந்த எறாவை வந்து எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, நான் பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன். இது கூடவா தெரியாது அப்படிலாம் நினச்சிடாதீங்க, நான் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடைய தோலெல்லாம் அப்படி உரிச்சு ஈஸியாக அப்படி உரித்து எடுத்துடலாம். இந்த எறா நடுவில் நீட்டாக அந்த குடல் ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துடணும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஒரு கத்தி சிசர் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அந்த கத்தி எடுத்து அப்படியே சுரண்டும் பொழுது அந்த அந்த செதெல்லாம் வந்துடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். ரொம்ப ஈஸியாக கடகடன்னு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். அந்த கழுத்து பகுதியில் அப்படி பிடிச்சி இழுத்தாலுமே போதும், அந்த குடல் எல்லாமே வந்துடும். அவ்வளோதான், இந்த குடல் எல்லாமே வந்துடுது பாருங்கள். இப்போ அந்த காது அந்த காது பகுதியை கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் அதோட வாலையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஈஸியாக வந்து எவ்வளோ மீன் இருந்தாலும் கட கட கடன்னு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி எல்லா மீனையும் எறாவையும் க்ளீன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணியே நான் எடுத்துன்னு வந்துட்டேன். Thank you.